இலக்கணம் வைத்தாய், எத்தனை இலக்கிய இலக்கணம் வைத்தாய். முத்துக்கடலே பவள கொடியே தமிழே வாழ்க, தாயே வாழ்க, அமுதே வாழ்க, அன்பே வாழ்க. சேர சோழ பாண்டியரெல்லாம், சேர சோழ பாண்டியரெல்லாம் ஆற வளர்த்த ஆயே வாழ்க. ஊரும் பேரும் தெரியாதவரும், ஊரும் பேரும் தெரியாதவரும் ஆரும் அறிய செய்தாய் வாழி. தமிழே வாழ்க, தாயே வாழ்க, அமிழ்தே வாழ்க, அன்பே வாழ்க. பாடுவா, பாடவா? தமிழப் பெண்ணே, தமிழப் பெண்ணே, தமிழ் படித்தாயா? தமிழ் படித்தேன், தமிழ் படித்தேன், தமிழப் பெண்ணானேன். தமிழப் பெண்ணே, தமிழப் பெண்ணே, தமிழ் படித்தாயா? தமிழ் படித்தேன், தமிழ் படித்தேன், தமிழப் பெண்ணானேன். தமிழப் பெண்ணே, தமிழப் பெண்ணே, தமிழே ஏன் படித்தாய்? தமிழப் பெண்ணே, தமிழப் பெண்ணே, தமிழே ஏன் படித்தாய்? தமிழ் படித்தேன், அதை உண்ணத்தான் தமிழ் படித்தேன் நான். தமிழ் படித்தேன், அதை உண்ணத்தான் தமிழ் படித்தேன் நான். தமிழப் பெண்ணே, தமிழப் பெண்ணே, தமிழ் படித்தாயா? தமிழ் படித்தேன், தமிழ் படித்தேன், தமிழப் பெண்ணானேன். அமிழ்தைத் தந்தால் தமிழைத் தள்ளி அதை நீ உண்பாயா?
அமிழ்தை தந்தால் தமிழைத் தள்ளி அதை நீ உண்பாயா? அமிழ்தும் தமிழுக்கு அதிக இனிப்பா அதுவா என்னை வளர்க்கும். அமிழ்தும் தமிழுக்கு அதிக இனிப்பா அதுவா என்னை வளர்க்கும். தமிழப் பெண்ணே தமிழப் பெண்ணே தமிழ் படித்தாயா? தமிழ் படித்தேன் தமிழ் படித்தேன் தமிழப் பெண்ணானே. நீதான் தமிழோ தமிழ்தான் நீயோ தமிழப் பெண்ணே சொல். நீதான் தமிழோ தமிழ்தான் நீயோ தமிழப் பெண்ணே சொல். தமிழையும் பார் என்னையும் பார், தமிழையும் பார் என்னையும் பார், வேற்றுமையே இல்லை சீரிழமையில் வேற்றுமையே இல்லை. தமிழப் பெண்ணே தமிழப் பெண்ணே தமிழ் படித்தாயா? தமிழ் படித்தேன் தமிழ் படித்தேன் தமிழப் பெண்ணானே, தமிழப் பெண்ணானே. நன்றி.
நன்றி நிகழ்ச்சி இல்லையா?
வில்லுப்பாட்டு பாடுவதற்கு கருவி ஏதும் இல்லாமலே ஐயா அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அந்த இசையிலேயே நான் பாடும் திறமை என்றும் ஒரு தனி நிகழ்ச்சியாகவே நமது அரங்கிலே அவரது பாடல் நிகழ்ச்சி வரும் நேர காலங்களிலே நடக்கும் என்பதை மட்டும் அறிவித்துக் கொண்டு ஐயாவுக்கு நன்றி கூறி வரவேற்புரையாற்றுவதற்காக புதுமை இலக்கிய திடலின் பொருளாளர் ஐயா மாணிக்கம் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
ஐயா ஒவ்வொன்றும் மாதிரி இசைத்தேன் ஒன்று
ஐயா வணக்கம், வருக வருக.
ரொம்ப நாளைக்கு பிறகு
அனைவருக்கும் வணக்கம். இன்று புதுமை இலக்கிய திடலின் 1057வது நிகழ்ச்சி.
செந்தில் ஆண்டவன் பழக்கம்.
இந்த நிகழ்ச்சியில் திருக்குறள் பற்றிய ஒரு உரை ஐயா பிச்சை வள்ளிநாயகம் ஐயா அவர்கள் நிகழ்த்தி இருக்கிறார்கள்.
இந்த மாதிரி இசைத்தேன் ஒன்று ஒரு திருக்குறள் இப்படித்தான்
அவங்களுக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு வந்து பகை மாட்சி என்ற தலைப்பில் வந்து அவங்க பேசுகிறாங்க. இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். தலைமை புலவர் வெற்றியழகன் ஐயா, தொடக்க உரை ஐயா பாவலர் செல்வ மீனாட்சிசுந்தரம் ஐயா,
ஐயா ஊருக்கு போறேன்னு சொன்னீங்க.
அது எழுதிட்டேன். திருக்குறள் ஆய்வுரை எழுத்தாளர் கோ பிச்சை வள்ளிநாயகம் ஐயா, நன்றி உரை வை கலையரசன் ஐயா.
அவர் தான் முன்னால் இருக்கிறார்.
அனைவரையும் இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கும் அனைவரையும் இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் உள்ளிட்டோரையும் சேர்த்து வருக வருக என்று வரவேற்கிறேன்.
பலகை இல்லையா? கீழே
இந்த தலைப்பு பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
கீழே போகிற பலகை இல்லையா?
மெலியோரை விடுத்து வலியோரை எதிர்த்து போரிட விரும்புவதே பகை மாட்சி என போற்றப்படும். தமிழினும் வலிமையானவர்களுடன் பகை கொள்வதை தவிர்த்து தம்மினும் மெலியவர்களையே பகையாக கொண்டு அவர்களின் குறைகளை பயன்படுத்தி வெல்ல முயல்வதாகும். அதாவது எதிரிகளின் பலவீனங்களை பயன்படுத்தி அவர்களை எளிதில் வெல்லும் உத்தி என்று ஒரு பதிவில் போட்டிருக்காங்க. இது வந்து எனக்கு ஏற்புடையதாக இல்லை. ஏனென்றால் வலிமை குறைந்தவர்களை வந்து ஒரு வலிமையானவர் அவர் வந்து எப்படி வந்து அவரை வெற்றி கொள்வதை வந்து ஒரு மாட்சின்னு சொல்ல முடியும். அது வந்து ஒரு தவறான கருத்தாக அந்த பதிவில் பார்த்தேன். மாட்சி என்பதுக்கு வந்து பெருமை, சிறப்பு, மேன்மை, அழகு, மாண்பு, மகிமை போன்ற பல அர்த்தங்களை குறிக்கும். இது ஒரு பொருளினுடைய அல்லது ஒருவருடைய உயர்ந்த நிலையையும் சிறப்புமிக்க தன்மையையும் நன்மையையும் அழகையும் சூழலுக்கு ஏற்ப உணர்த்தப்பட்டது.
ஒரு நிகழ்ச்சியில் ஒரு பாடல், ஏதாவது ஒரு பாடல், தமிழ், பொருளறிவு, பகுத்தறிவு நிறைய இருக்குது, நிறைய இருக்குது.
இந்த மாட்சிங்கிறது வந்து நிறைய மாட்சிகள் உள்ளன. படை மாட்சி, பகை மாட்சி, இறை மாட்சி, மனை மாட்சி போன்ற இடங்களில் மாட்சி என்ற சொல் பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளது. மாட்சி என்பது மாண்பை குறிக்கும் சொல்லாகும். இந்த திருக்குறள் உரை பற்றி ஐயா பித்தன் வள்ளிநாயகம் ஐயா அவர்கள் பேச இருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த அதிகாரத்திலே பகை மாட்சி என்று சொல்ல வரும்போது அது ஒரு சிறப்பாக மிகுதியை குறிக்கும் சொல்லாக அது குறிக்கப்பட்டுள்ளது. பகை எவ்வாறு மிகுகின்றது, என்னுடைய அறியாமையாலும் என்னுடைய செயலின்மையாலும் என்னுடைய வலிமை குன்றிய காரணத்தாலும் என்னுடைய பகை எவ்வாறு மிகுந்து வருகின்றது என்பதை தான் இந்த அதிகாரத்திலே சொல்லியிருப்பார் என்பதை சொல்லி, இதற்கு புகழுக்கும் இதற்கும் இந்த இடத்துல சம்மந்தம் இல்லை.
இல்லை, அதுதான் கலைஞர் தான் மாற்றியிருக்கார். முதல்ல எழுதியிருக்காரு.
நான் இடைச்சல்களாக வந்து நிற்கின்றேன், என் பெயரே இல்லை, நான் வரலைன்னு சொல்லியிருந்தேன். தலைமையுரையாற்றுவதற்காக ஐயா எங்கள் புதுமை இலக்கிய திடலின் நெறியாளர் புலவர் வெற்றியழகனார் அவர்களை அன்புடன்.
ஐயா ஐயா ஒரே ஒரு கொடுத்துருங்க ராஜன் ஐயாட்ட கொடுத்துருங்க, கொடுத்துருங்க.
தமிழே தமிழே முன்போல் வாழமாட்டாயா, தமிழே முன்போல் வாழமாட்டாயா, உலகை தலை நிமிர்ந்தென்றென்றும் ஆளமாட்டாயா, தமிழே முன்போல் வாழமாட்டாயா, உலகை தலை நிமிர்ந்தென்றென்றும் ஆளமாட்டாயா. அமிழ்துணை துயரினில் ஆழ்த்தி விட்டாரா, அமிழ்துணை துயரினில் ஆழ்த்தி விட்டாரா, உன்னை ஆங்கில மோகத்தால் தாழ்த்தி விட்டாரா. அமிழ்தே தமிழே முன்போல் வாழமாட்டாயா, உலகை தலை நிமிர்ந்தென்றென்றும் ஆளமாட்டாயா.
தான் பெற்ற பிள்ளைக்கு தமிழ் பெயரில்லை, தான் பெற்ற பிள்ளைக்கு தமிழ் பெயரில்லை, அவன் தமிழன் எனும் அடையாளம் துளியேனும் இல்லை. தான் பெற்ற பிள்ளைக்கு தமிழ் பெயரில்லை, அவன் தமிழன் என்னும் அடையாளம் துளியேனுமில்லை. வான் பொய்த்த நிலமாக வறண்டதே மூளை, வான் பொய்த்த நிலமாக வறண்டதே மூளை, தமிழன் வீரிட்டே எழுவானா விரைவாக நாளை. தமிழே முன் போல் வாழமாட்டாயா, உலகை தலை நிமிர்ந்தென்றென்றும் ஆளமாட்டாயா. அழகான தமிழுன்னை அரங்கினிலே போக்கி, அழகான தமிழுன்னை அரங்கினிலே போக்கி, அறுக்கின்றார் பெரும் பிறமொழியாம் அறிவாளை தூக்கி. அழகான தமிழ் உன்னை அரங்கினிலே போக்கி பாடி அறுக்கின்றார் பிறமொழியாம் அறிவாளை தூக்கி. பழமான தமிழ் உன்னை, பழமான தமிழ் உன்னை பயனற்றதாக்கி, பழமான தமிழ் உன்னை பயனற்றதாக்கி, யாருக்கும் புரியாத மொழிக்காயை புசிக்கின்றார் தேக்கி. தமிழே முன்போல் வாழமாட்டாயா, உலகை தலை நிமிர்ந்தென்றென்றும் ஆளமாட்டாயா, தமிழே முன்போல் வாழமாட்டாயா. வணக்கம். புதுமை இலக்கிய தென்றல்
ஓகே ஓகே.
இது இன்று திருக்குறள் தொடர் பொழிவு 87. இதற்கு என்னை தலைமைன்னு போட்டார். ஆனால் அழைப்புகளில் தலைவர்னே போட்டாங்க. பிறகு தலைவர்னு போடாதீங்கய்யா, நான் தலைவர் இல்லை அப்படின்னேன். இப்போ புரவலர்னு போட்டிருக்கிறாங்க. பதவி உயருது எனக்கு ரொம்ப, வயது கூட கூட பதவி உயர்ந்து கொண்டே இருக்கிறது. நான் நெறியாளர் தான். ஆனாலும் ஐயா கயல்விழி அழகனார் மீனாட்சி சுந்தரனார் இருக்கார, அவருடைய வேண்டுதலுக்காக நான் இன்றைக்கு ஒரு 5 மணி துளிகளில் முடிச்சிடுறேன். ஐயாவுக்கு அவருக்கு நிறைய நேரம் கொடுக்கணும்.
ஐயா மீனாட்சி சுந்தரனாருக்கும் கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்த்துகள். ஐயா சொன்னார், தந்தை பெரியார் சொல்லுகிறார் திருக்குறளை பற்றி, மக்கள் யாவரும் ஒரே சாதி என்கிறது குறள். தந்தை பெரியார் சொல்லுகிறார், மக்கள் யாவரும் ஒரே சாதி என்கிறது குறள். 4 சாதியை சேர்ந்தவர்கள் என்று பாகுபடுத்தி சொல்கின்றன ராமாயணமும் கீதையும்.
வாங்க ஐயா, வாங்க. வணக்கம். வணக்கம் ஐயா.
அறிவுக்கு மாறான, இயற்கைக்கு மாறான பல காட்டுமிராண்டித்தனமான கருத்துக்களை அடிப்படையாக கொண்டு இலங்குகின்றன ஆரிய நூல்கள். அறிவினால் உயர்ந்துள்ளது ஒப்புக்கொள்ள, அதாவது உய்த்து உணர்ந்து ஒப்புக்கொள்ள கூறினாலும் ஆன கருத்துக்களையே கொண்டு இலங்குகின்றது வள்ளுவர் குறள்.
வாங்க, படம் எடுங்க.
ஆரிய நூல்களில் காணப்படுகின்ற நிகழ்ச்சிகள் பெரும்பாலும் நடந்திருக்க கூடாதனவும் இன்று நடந்து காட்ட முடியாதனவும் சாத்தியமற்றதாகவும் இருக்கின்றன. திருக்குறளில் காணப்படுகின்ற நீதிகள், அறிவுரைகள் நடக்கக்கூடியதும் நடந்தால் உற்ற பலன் தரக்கூடியதும் ஏற்கக்கூடியதுமாகவும் இருக்கின்றன என்று தந்தை பெரியார் சொல்லுகிறார். 18 புராணங்களையும் போட்டு கொளுத்துங்கள் என்று சொன்ன தந்தை பெரியார், சிலப்பதிகாரத்தை போட்டு எரியுங்கள் என்று சொன்ன பெரியார் திருக்குறளுக்கு மாநாடு நடத்தியதோடு திருக்குறளை தூக்கி பிடித்த தந்தை பெரியாரால் தான் இன்று உலகம் முழுவதும் தமிழர்கள் அனைவரும் திருக்குறளை பற்றி பேசுகிறோம். இன்றைக்கு பகை மாட்சி, இதில் பாருங்க தலைப்பு, அது திருவள்ளுவர் வைத்தாரா பரிமேலழகர் வைத்தாரா இருந்தாலும் சிக்கல் தான். ஆனாலும் பகையை மாட்சி என்று சொல்லுகின்ற சொல் இருக்கிறது பாருங்க, அது மிகச் சிறப்பான சொல். ஒரு ஆய்வு செய்திருக்கார். அதாவது பகை மாட்சி, பகையை போய் மாட்சியாக சொல்லுவது என்னன்னு கேட்டால் உன்னை எச்சரிக்கிறாருன்னு அர்த்தம். எப்பவுமே பகையை லேசாக கருதாதே, எளிமையாக கருதாதே, அவனை மிக பலம் வாய்ந்தவனாக கருதினால்தான் நீ பலமுடையவனாக அவனை எதிர்க்க முடியும். இந்த ஆற்றலை தலைப்பிலேயே தருகின்ற ஒரு மிகப்பெரிய அறிவாற்றல் திருவள்ளுவரை தவிர இந்த உலகத்தில் வேற எவருக்கும் கிடையாது. அது சொல்லுகிறார், கடுகை துளைத்தே கடலை புகுத்தி குறுக தரித்த குறள் என்பது யாரு? நத்தத்தனார் சொல்லுகிறார். அது கூட பெருசுன்னு நினைச்சிட்டு அந்த அம்மா ஔவையார் என்ன பண்ணாங்க, அணுவை துளைத்து ஏழ் கடலை புகுத்தி குறுகத் தரித்த குறள்னு. இந்த தரித்தல மிக சிறப்பு ஒரு சிக்கல் இருக்குது. ரொம்ப பேர் தரித்தக்கு இடையினராக போடுறாங்க. தரித்தன்னா அணிந்து கொள்றதுன்னு அர்த்தம். தரித்தன்னு வல்லினராக போட்டாதான் அதை வெட்டினதுன்னு அர்த்தம். இந்த பொருள் புரியாமல் பல பேர் அதை போட்டு கொண்டிருக்கிறார்கள். இது எப்படி அவர் சொல்லாய்வுக்கு போயிடுறாரோ வள்ளி நாயகன், அந்த மாதிரி எனக்கு இந்த சிக்கல் வரும், இலக்கண ஆய்வுக்கு போயிடுவேன். அதுக்கப்புறம் அந்த அணுவை பிழைத்து ஏழ் கடலை புகுத்தி என்பதில் உண்மையிலே இப்போ கூட ஒரு ஐயா தான் சொன்னார், இதுவரையில் 500 பேர் உரை எழுதிட்டாங்க, இன்னமும் 500 பேர் எழுதுவாங்க. எழுதக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அப்படி சொல்லை அவர் பயன்படுத்தியிருக்கிறார். அதுதான் திருவள்ளுவருடைய திறமை. தமிழில் ஒரு சொல்லுக்கு பல பொருள் இருக்குது. என்ன கேட்டால் அரி என்ற ஒரு சொல் இருக்கிறது. அ ரி இடைநெறி. இந்த அரிக்கு 130 பொருள் இருக்குது. அப்போ 130 பேர் அதுக்கே உரை எழுதலாமே. அந்த மாதிரியான சொல்லை, மிக ஆழமான சொல்லை திருவள்ளுவர் பயன்படுத்துகிறார். ஒவ்வொருவர் சிந்திக்கிற போதும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திருவள்ளுவர் ஒரு கண்ணாடி. யார் முகம் பார்க்குறாங்களோ அவங்களுடைய முகம் தெரியுது. அதனால் பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஒரு விதமாக தெரிந்து கொண்டிருக்கிறது, எழுதி கொண்டிருக்கிறார்கள். அது இன்னமும் எழுதுவார்கள், இன்னமும் எழுத வேண்டும். இதோடு நிறுத்தி கொள்ளக்கூடாது. காலத்துக்கு எழுதி கொண்டிருந்தால்தான் இன்னமும் இன்னும் சிறப்பாக வந்து கொண்டிருக்கிறது. நான் ஒன்றும் கோணலாக வரவில்லை, தவறாக வரவில்லை. சிலர் வந்து ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் எழுதுறாங்க, அவ்வளோதான், அவ்வளோதானே தவிர அவங்க புதுசாக அதை தவறாக சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு தான் இருக்கிறது. ஒரு நாகசாமி வேணா சொல்லிகள் இருக்கலாம். நாகசாமியை பற்றி நாம் பேசுவதற்கு முன்னால் வையாபுரி பிள்ளையை பற்றி பேசணும். முதல்ல 125 சொல்லு சமஸ்கிருத சொல்லு இருக்குதுன்னு சொன்ன மிகப்பெரிய அறிஞர் வையாபுரி பிள்ளை. அவர் தான் சொன்னார் முதல்ல. அது வந்து காமசாஸ்திரத்திலிருந்து எடுத்தது, மனுநீதியிலிருந்து எடுத்தது, அர்த்த சாஸ்திரத்திலிருந்து எடுத்ததுன்னு சொன்னவர் அவர் தான் முதல் முதல்ல. நாகசாமியை திட்டுறதை விட முதல்ல வையாபுரியை போட்டு வையணும்.
பாவாணர் தான் செஞ்சார்.
ஆமாம், அதுக்கப்புறம் தான் அத்தனை பேரும் சொன்னாங்க. முதல் முதல் சொன்னவர் அவர் தான். இத்தனைக்கும் அவர் தமிழ் அறிஞர், ஆனால் மிகப்பெரிய அறிஞர், அதில் இல்லைன்னு சொல்லலை. குண மாறுபாடு. அதனால் இப்பொழுது நாம் பகை மாட்சி ஒரு 5 மணித்துளிகளை முடிச்சிடுறேன். பகையினது சிறப்பு என்பது தான் என்னுடைய பொருள். பகையை வந்து நாம் எளிதாக கருதக்கூடாது, கேவலமாக கருதக்கூடாது, தாழ்வாக கருதக்கூடாது என்பது ஏன் உனக்கு எச்சரிக்கை. இப்போ இந்த இது கூட சொல்கிறாங்களே என்னது, சரி, பகையினது சிறப்புக்கு என்னவெல்லாம் சொன்னாரோ அவற்றின்படி நீ இருத்தல் வேண்டும், அதற்கு மாறாக இருத்தல் கூடாது. எதிரியின் மாட்சியினை கூறி அதனை போன்ற அவனை போன்ற மாட்சியினை நீ கொண்டிருத்தல் வேண்டும் என்பதற்காகத்தான் அதனை எதிர்முகமாக உனக்கு தெரிவிக்கின்றார். அவ்வளோதான். உள்ள நுழையில மூக்க நுழைக்கிறேன், அவ்வளவுதான். திருவள்ளுவர் ஆக்கி அளித்துள்ள திரு.